அப்படி விரட்டு விரட்டி வரானே தினம் காலையில காலையில இவனால அஞ்சு அஞ்சு கிலோமீட்டர் ஓட வேண்டி இருக்கே கடை வாங்கின போனா ஓட்ட பத்திரத்தை சேருங்க கப்பு வாங்கிடலாம் ஐயோ இந்த ஊருக்குள்ள மொத்தமே நாலு தெரு தான் இருக்கு இதே ஒரு மனுஷன் மனுஷ எத்தனை தடவை வரலாம் முடியலையே மூச்சு வாங்கி நல்ல ஓட்டம் இவர் காப்பாத்துவாரு பிடா தம்பி அந்த கந்து விட்டுக்கார நான் எங்க இருக்கட்டா சொல்லிடாத

பட்டணத்தில் பாதி இவன் வாங்கி முடித்தான் அந்த பட்டயத்தில் கண்டது போல் வேலி எடுத்தான் அது எட்டடுக்கு மாடி கட்டி கட்டிடத்தை கட்டிவிட்டு எட்டடிக்குள் வந்து படுத்தான் மண்ணை கொட்டி அவன் வேலி எடுத்தான் ஓ என்ன படுக்க வச்சு பாட்டு கச்சேரியா நடத்துறீங்க ஏந்திரிச்சு வந்தேன்னு வச்சுக்க பாட்டு கேட்டதுக்கே வட்டி கேப்பட்டா படுத்து கிடக்குறேன் படுக்க நிlendirச்சு கூட பாட்ட கேட்டதுக்கு வட்டி கேட்டாலும் கேட்படா பட்டுன்னு பத்த வைங்க இவனை ஒரு பத்து நாளைக்கு வெச்சிருந்தே அடி அடின்னு அடிச்சு அப்புறமே கொல்றானே நான் ஆறி போவும் நம்ம உட்கார் இருக்க ஆபத்து அப்ப இவனை ரெண்டடி அடிச்சிடுனே ரெண்டு போடு அப்படி நான் ரெண்டடிடா அப்படிடா அண்ணே ரெண்டா வட்டி கட்ட வை இதானே வட்டி மூக்கு அப்படியே கர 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 கரன்னு அர்த்தம் அப்படியே கலருக்கு போடாண்ணா இப்படி அடி அடிச்சு விளையாடுறத ஆச்சருக்குனே நமக்கு இவன மாதிரி புணம்தான்டா பொம்மா நேமா கொழுத்தி விளையாடுங்க மூறாத மூஞ்சியே எறாத கொள்ளி கிட்ட ஐயா ஐடா ஏளையில மகரேரிய விட்டு பட்டி வாங்குறவளெல்லாம் இப்படித்தான் ஆசிங்க பிடி மணி மத்யான ரெண்டு மணி ஆயிポச்சி இந்த குள்ளப் பனங்க 2 வேளையும் ஐயா வாடா என்ன இந்த பக்கம் தெருவுல ஒரு

பிறகு பிறகு தத்த காப்பத்த கால் நாலு கால்ல நடக்கிறான் பிறகு அப்படியே மெல்ல ஏந்திச்சு நின்னு ரெண்டு கால நடக்கிறான் பிறகு பிறகு விவரம் தெரிஞ்ச உடனே கல்யாணத்தை பண்ணி குழந்தை குட்டியை பெத்துக்கிட்டு அப்புறம் அதுங்களுக்கும் கல்யாணத்தை பண்ணி பேரம் பேத்தி எடுத்து உச்சி நரைச்சு ஒத்த குச்சியை கையில வச்சுக்கிட்டு மூணு கால்ல நடக்கிறான் பிறகு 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 கப்புறம் விறகு ஆஹா எவன் எப்படி வாழ்ந்தாலும் சரி கடைசியில அம்பிட்டு பேர் இங்க தாண்டா வந்து ஆகணும் அவமே ஆடி முடிச்சு புட்டு இங்க தாண்டா அடங்குறாங்க அதுக்கு தான் அந்த காலத்து கவிஞம் பாண்ணா சத்தகா புத்தகா நாலு காலு தானே நடக்கையிலே ரெண்டு காலு உச்சி மூணு காலு ஊருக்கு போகையிலே பத்து காலு ஊருக்கு போகையில பத்து காலு இதான்டா ஊரு தூக்கிட்டு வர்றாங்க பாரு அவங்க நாலு பேரு அவங்களுக்கு எட்டு காலு குணமா படுத்துக்கணுங்க ரெண்டு காலு எட்டு ரெண்டு அந்த கணக்கு தான் ம்

வழி என்னால <saltedbane> ஆயமே இது பொய்யடா நெரும் காற்றடிச்சு பொய்யடா அது என்னன்ன காற்றடிச்ச பையடா டேய் இந்த உடம்பு இருக்கே உடம்பு இத எலும்பால கூடுகட்டி தோளால மூடி மறைச்சு உள்ள காற்ற நிரம்ப அடைச்சு வச்சிருக்கான்டா அந்த கடவுள் இந்த காத்து பூரா பிச்சு கிச்சுன்னு வச்சுக்க இலிச்சமேனுக்கி சாக வேண்டியதுதா அப்படின்னே எனக்கு ஒரு சந்தேகம் சொன்னான் எல்லாரும் ஓ ஓ அப்படியே அப்போ விடுறாங்கல்ல அண்ணேப்பம் ஒரு காற்றானே அந்த காற்று போன சாக வேண்டியது ஏன் காள அதே மாதிரி எல்லாரும் சும்மா இருக்கும் போது

என் மாமே மலை கட்ட சொல்லி அந்த கிளவி அட முடிச்சுச்சு நான் மாட்டேன் இங்க ஓடி ஆட்டேன் அதுல இருந்து அவங்களுக்கு எனக்கு பேச்சு பார்த்து இல்லாம ஆளுக்கு ஒரு பக்கமா தெரியல தம்பி ஆனா அம்மாச்சிக்கு மட்டும் மாசம் மாசம் பணம் சொல்லி சொல்லி முடிச்சா என்ன அவளை சொல்றீங்க அந்த கிளவி குடல பிறந்தது எங்க ஆத்தா எங்க ஆத்தா குடல பிறந்தவே நானு அவங்க இல்லைன்னா நம்ம எல்லாம் பிறந்திருக்க முடியுமா நம்ம பணம் அனுப்பலாம் அதுக்கெல்லாம் உசுறு வாழ முடியும் தம்பி அம்மா சென்னைக்கு எதுக்கு வந்தீங்க அப்படியே சும்மா சென்னையில அப்படியே டேரக்டர் சான்ஸ் கேட்டு அப்படியே சினிமாவுல சேர வந்தீங்களா அடாடாடா உங்களுக்கு யார் தம்பி சான்ஸ் இல்லைங்க போறா தம்பி உங்களை பார்த்தாலே அந்த பழைய நடிகர் ரவிச்சந்திர மாதிரி ஜெகஜாண்டி போகிறா இருக்கீல தம்பி இந்த அண்ணன் இருக்கற வரைக்கும் சென்னையில உங்களுக்கு எல்லா உதவியும் நான் பண்றேன் தைரியமா இருக்க உங்களுக்கு பெரிய எதிர்காலமே இருக்கா என்ன சார் உட்கார வச்சு பேசிட்டீங்க சாப்பாடு இங்க உட்காந்து சாப்பிடுறது நம்மளும் சரியா அவருக்கு சரியா இருமா பணக்கார வெட்டு பிள்ளா நான் கூட போய் தலைக்கறி குடல் கறி வாங்கி குடுத்து அப்படியே வீட்டு கூட்டி போறேன் எந்த பீஸ் இருந்தாலும் கணக்கு வச்சுக்கங்க சரிதா வாங்க போலாம் நல்ல வேலை என்னடா சொன்னா இன்னைக்கு நல்ல வேலைன்னு சொல்ல வந்தேன் எது சொன்னாலும் கிடைக்கிறதா கேக்குது காலங்கள முடி எடுங்க

யா உனக்கு மனசு வந்தது யாரா உனக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்தா யார சொல்லி கொடுத்தே தெரியலடா நான் கவர்மெண்ட் சர்வன்ட் தரப்புனது புறம் எஞ்சி சாம்பலாக்குறதாடா என் வேலை சாம்பளாவை ஆகட்டியா ஐயே செத்த சாம்பலை தாண்டானோ என்னடா திரும்ப திரும்ப அங்க நிக்கிற உங்களுக்கு சாம்பல் வேணா கேกிட்ட கேட்டா மூட்டை மூட்டை அடிச்சடா ஒமிட்டுக்கு மூட்டை மூட்டை அடிச்சுடு பா டேய் நான் என்ன உதவி பண்ணிட்டு இருக்கேன் உங்க

விரட்டினா துங்கு மூது தலையில கல்ல போட்டு கொன்றுவாங்க ஜாக்கிரதை டில் பண்ணு. டேய், என்ன தின்னால அவன் இங்க தான்டா வந்தாகணும். அப்ப பார்த்தே நான் அம்படி என்னடா இது? ஒரு வேன் மட்டும் புழுதிய கிளப்பிக்கிட்டு வருது. எது பக்கத்து ஊர்க்காரன் பண்ணியலாம்? இருக்கு இருக்கு. என்னப்பா? 안தமான்ல இருந்து தமிழ்நாட சுத்தி பார்க்க நாங்க அஞ்சு பேர் வந்தாங்க. சரி வந்த இடத்துல நண்பர் ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிட்டாருங்க ஓஹோ திரும்ப அவரை ஊருக்கு கொண்டு போனோம்னா பாடி தாங்காதுங்க அதனால நல்லபடியா இங்கே எரிச்சிருங்க எங்க பாடி இதுதாங்க சார் இந்த ஊர்ல யார் செத்தாலும் சொந்த பந்தம் ஜாதி சனம் இப்படி படைபலத்தோட வர்ற பணத்தை எரிச்சுதான் எங்களுக்கு வழக்கம் இப்படி நாலு பேர் மட்டும் ஒரு பணத்தை தோலை தூக்கி கொண்டாந்து எரிக்க மாட்டேன் சார் வேற சுடுகாட்ட பாருங்க கிளம்புங்க சார் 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 கொஞ்சம் தயவு பண்ணுங்க சார் இவன் நேத்தே இறந்துட்டான் சார் இவனை வச்சுட்டு எங்கேயும் சுத்தவும் முடியாது சார் கொஞ்சம் தயவு பண்ணுங்க சார் சத்தியமா முடியாது நீங்க போலீஸ் சார்ஜ் கூட்டி வாங்க பத்தாயிரம் ரூபாய் தரங்க சார் ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்தாலும் சரி சார் நான் இந்த மாதிரி படம் எரிக்க மாட்டேன் சார் வெளியே போங்க சார்

போடு போடுங்க ஏண்டா நாலு பேர் சேர்ந்து ஒருத்தர் கலபனி கொடுக்குறாரு போலீஸ் கூட இன்வெஸ்டிগেট பண்றானே நீ மட்டும் எறிக்க போறியா கலபனி இருக்கங்களா ஐயா அன்னைக்கு தோள போட்டு சந்தேகப்பட்டயா அதனால நான் எரிக்க மாட்டேன்னு எந்த தப்பு நான் ஏதோ பிளான் பண்ணுது நான் சொல்றது தம்பிக்கயா எரிக்க மாட்டேன்னு எரிக்க ரெண்டு சார்

அப்பதான் படிங்க அவரை விடவில்லை என்றால் உன்னை குடும்பத்தோடு அழைச்சு விடுவேன் இப்படிக்கு சத்தா எப்படி சத்யாங்கிறது நீங்கதாடா எனக்கு தெரியாம போச்சுங்க தம்பி தம்பி தான் என்னை கூட்டி போய் அடிச்சு ப்ரமோஷன் வாங்கிக்கின்னு சொல்லுச்சு அதனால தான் அடிச்சேன் நீ என்ன குஷ்டி பாக்கோ நான் பேசுறேன் என்ன பேச பார்த்தேன் நீச்சி நான் மாத்திரீன்னா என்ன மாத்திக்கிறவாரு

அவன் தலக்கு நீ என்னவனா? ஒரு இந்த அலையடா. நீ நேரத்தெல்லாம் ஆரா. ஒத்தப்ளைய பண்ணிட்டு நீ? தனியா

இந்த கிளவி அம்பது பேர் சேர்ந்து குத்தி குழம்பி கொண்டாந்து இருக்காங்க சொல்லி கேஸ் அப்படியே திருப்பி விட்டு வருஷ கணக்கு அலைய விடுவோம்டா அப்புறம் தீர்ப்பு சொன்னோம்னா அந்த கிளவியோட பொழுதை எரிக்க முடியும் தீர்ப்பு வந்த விடயா ஐயோ நீங்க தெரியாத செடவ குத்தி கெட்டு போய் நடந்துக்கிட்டையா அத மனசுல வச்சுக்கிட்டு பழி எப்படி கொஞ்சம் மனசு இறங்கி முடிச்சு குடியா முடிக்க முடியாதுடா தூக்குங்கடா பொலச காய் மாப்ப இவன் என்னடா பேச்சு கிடக்கு என்னடா என்னடா தண்ணியா உன் போதைக்கு உனக்கு என்ன தண்ணி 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 யார கைய வெட்டி வெட்டி அண்ணா உங்களுக்கு மாதிரி தெரியுதா பேரை பாத்துக்கிட்டு அடிக்கிற ஒருத்தர் முதல்ல அடிக்கிறது வந்து பந்தல் அடிக்கிறது அப்புறமா பாட கட்டுறவன் அடிக்கிறது அப்புறம் சேவி பண்ற போட்டு அடிக்கிறது அப்புறம் தங்க சவண்டி காரணம் போட்டு அடிக்கிறது போக்குவரத்து எல்லாம் போட்டு மயானத்துல வெட்டியாரம் அடிக்கிறதா

எவ்வளவுதான் சேர்ந்து குடி வாழ்ந்தாலும் செத்தவண்ண நாரி போயிரும் ஓ வாயாலே சொல்றியே அப்ப பரம்பரை பரம்பரையா வெட்டி அவளை பாத்துக்கிட்டு எத்தனை புணத்தை எரிச்சுக்கிட்டு இந்த வாரையில நாங்க வாழ்ந்துட்டு போம்டா அப்ப எங்களுக்கு எப்படி இருக்கும் அதுக்கு நாங்க என்னப்பா பண்ண முடியும் அதை நீங்க எல்லா பயிலும் உணரணும்டா என்ன உணரணும் இன்னைக்கு விடிய விடிய இந்த புணத்தை எரிக்கிற வாரைய மோப்பம் பிடிச்சிட்டு இந்த கிளவியோட சாம்பலை தின்னுதான் எல்லாரும் போகணும் சாம்பலை தின்னுமா போடா அது எனக்கு அப்பதான் இல்ல அவனுக்கு கிடைக்கிறான பீத்திர பழுக வீட்டுக்கு போனவன காலை கழுவிட்டு கறி குழம்பு சாப்பிடுறீங்கடா நம்ம வார்த்தைக்கு பேருக்கு தான் போனோம் ஆனா இதுக்கு தாண்டா நமக்கு தெய்வம் வாடா நம்ம அப்பத்தால நல்லபடியா அரிப்பான் சரிங்களே யாத்தா என் தாயி எங்களை மன்னிச்சுக்கத்தா அவங்களை உணர வைக்கிறதுக்கு தான் நான் அப்படி பேசுறேன் நீ தப்பா இருந்து எங்க சோழிய முடிச்சு விடாத தூக்குங்கடா தூக்கி ஆண்டி இங்கே அரசனும் இங்கே இங்கே அசடனும் இங்கே ஆவி போன பின் கூடுவாரிங்கே ஆவி போன பின் கூடுவாரிங்கே உண்மையிலே இதுதான் நம் வாழி காணா புலாவும் இடமே நம் வாழ்வில் காணா தமரசும் புலாவும் இடமே ஜாதி